السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா நிசாஉம் மின் நிசாஇன், எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். அசா ஐ யகுன்ன ஹைரம் மின்ஹுன், ஏனென்றால் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது யார் பரிகாசம் செய்கிறாங்களோ அவங்கள விட பரிஹசிப்பவர்கள் சிறந்தவர்களாக மேலானவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக உலகில் வாழக்கூடிய பெண்கள் ஒருவருக்கொருவர் குறை கூறக்கூடியவர்களாக பரிகாசம் செய்யக்கூடியவர்களாக இருப்பதை கண்டித்து அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஏனென்றால் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பல மனைவிமார்களுக்கு மத்தியில் ஒரு ஈகோ பிரச்சனைகள் வரலாம். அதாவது உன்னை விட நான் சிறந்தவ அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மனித ஒரு பெண்ணினுடைய நிலைமைகள் இருக்கலாம். அது வந்து மற்ற பெண்களை என்ன செய்யலாம், தாழ்வாக இழிவாக கருதக்கூடிய ஒரு நிலையில அவங்களை அவமதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படலாம். அதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறெல்லாம் யாரையும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பரிகாசம் செய்யாதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அன்னை சஃபியா அம்மையார் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அழுதவர்களாக வந்தாங்க. சஃபியா அம்மையார் அவங்க அழுதவர்களாக வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் அழுகின்றாயா சஃபியா, ஏன் அழுகின்றாய் என்பதாக சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்ட பொழுது அதற்கு சஃபியா அம்மையார் அவங்க இவ்வாறு பதில் சொன்னாங்களாம்.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அன்னை ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆகிய இருவரும் இவ்வாறு பேசிக்கொண்டதாக நான் கேள்விப்பட்டேன். சஃபியாவை விட நாங்கள் இருவரும் தான் மிக உயர்ந்தவர்கள். ஏனென்றால் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தகப்பனாரின் பெண்களாவோம் என்று கூறியதை கேள்விப்பட்டேன். அதனால் அழுதுவிட்டேன் என்பதாக அன்னை சஃபியா அம்மையார் அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ அவர்களிடத்தில் என்னை விட எப்படி நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க வேண்டியதானே. என் தந்தை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் சிறிய தந்தை தகப்பனார் என் சிறிய தகப்பனார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் என் கணவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என்று சொல்லிவிடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை சஃபியா அம்மையார் அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, நீங்க அவங்க இப்படி கேலி செஞ்சாங்கன்னா, இவ்வாறு பேசுனாங்கன்னா நீங்க இப்படி பேசுங்க. என் தந்தை ஹாரூன், என் சிறிய தகப்பனார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் கணவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆகையினால் நான் தான் சிறந்தவர் என்பதை நீங்க என்ன செய்யுங்க, இவ்வாறு கூற வேண்டியதான என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தி திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, மற்றொரு அறிவிப்பின்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார்கள் துணைவியார்களில் ஒருவரான அன்னை சஃபியா அம்மையார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, பெண்களில் சிலர் என்னை பார்த்து யூத பெண்மணியே என்று கேலி செய்கிறாங்க என்பதாக சொன்னாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஏன் அவர்களுக்கு இப்படி பதில் கூறவில்லை? என்னுடைய தந்தை ஹாரூன், என்னுடைய சிறிய தகப்பனார் மூசா அலைஹிஸ்ஸலாம், எனது கணவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று கூறவில்லை என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நீங்க அப்ப அவ்வாறு கூறாம இருந்தீங்க என்பதாக கூறிய செய்தியை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அன்னை சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அவ்விதம் கூறியவர்களை கண்டிக்கும் விதமாகவும் மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் இறங்கியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கின்ற பொழுது, குடும்பத்தில் பல பெண்கள் இருப்பாங்க. அது வீட்டுக்கு வந்த மருமக்கமார்களாகவும் இருக்கலாம், அல்லது மனைவிமார்களாக இருக்கலாம், மற்ற பெண்களாகவும் இருக்கலாம். அவர்களுக்கு மத்தியில எப்படி பேசணும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாகவும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக என்ன செய்றாங்க, சில படிப்பினைகளை நமக்கு தராங்க. அவங்கள என்ன செய்யக்கூடாது, ஒருவருக்கொருவர் குத்தி பேசுறதோ அல்லது அவங்களுடைய அந்த குறைகளை வைத்து, அதாவது அவங்க எந்த நிலையிலிருந்து வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு குறையா சொல்லி என்ன செய்யக்கூடாது, பரிகாசம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பெண்களுக்கு மத்தியில இவ்வாறெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை நமக்கு என்ன செய்கின்றது இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. ஏன்னா அதுதான் அதிகமான குடும்பத்துக்கு மத்தியில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமா இருக்குது. ஏன்னா பல மருமக்கமார்கள் இருப்பாங்க, உடனே அவங்களுக்கு மத்தியில ஒரு ஈகோ பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் என்ன செய்யும் ஏற்படும். நான் எப்படி வந்திருக்கேன் தெரியுமா, இவ்வளோ நகை போட்டு வந்திருக்கிறேன், நீ இப்படியா போட்டு வந்திருக்கிற, அதே போன்று என்னுடைய அந்தஸ்து என்னன்னு தெரியுமா, உன்னுடைய அந்தஸ்து என்ன என்பதாக ஒருவருக்கொருவர் ஸ்டேட்டஸ் பார்க்கக்கூடிய அளவிற்கு பெண்களுக்கு மத்தியில பல பிரச்சனைகள் இவ்வாறெல்லாம் ஓடுவதின் காரணத்தினால் பல பிளவுகள் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஆகையினால் தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா எந்த பெண்களும் எந்த பெண்களையும் என்ன செய்யாதீங்க, பரிகாசம் செய்யாதீங்க. நீங்க பரிகாசம் செய்யப்படக்கூடிய பரிகாசம் செய்யக்கூடிய அந்த பெண்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம் உங்களை விட அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தருகின்றான். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான சிந்தனைகள் தவறான செயல்பாடுகளை விட்டும் நம் பெண்களை அல்லாஹ் பாதுகாத்து எல்லா நிலையிலும் ஒருவரை ஒருவர் மதித்து கண்ணியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இதே போன்று எத்தனையோ ஒரு செய்திகள் எல்லாம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது விஷயமாக நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா அருள் பாக்கியம் மிக்க மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.